வணக்கம் தமிழ்நாடு வலையொலி. மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை வாராந்திர களப்பணியில் குவைத் செந்தமிழர் பாசறை நிர்வாகிகள் கலை பண்பாட்டு பாசறை தலைவர் திரு கண்ணன் ஒருங்கிணைப்பில் காலை எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது வரை அபுகலிப்பா பூங்காவில் பறை இசை பயிற்சி. இதில் பறை இசை குழுவினர் கலந்து கொண்டனர். மேலும் ஒன்பது முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை குவைத் செந்தமிழர் பாசறை ஆன்றோர் அவை நிர்வாகிகள், பாசறை முதன்மை நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள், கள ஒருங்கிணைப்பாளர்கள் என அனைத்து நிலை நிர்வாகிகளான திரு கல்யாண முருகேசன், திரு ராஜேந்திரன், திரு தேவகி முருகேசன், திரு கார்த்திகேயன், திரு தமிழன் ஜார்ஜ், திரு டேனியல் அருள்ராஜ், திரு க செந்தில், திரு வெள்ளியங்கிரி, திரு அருண், திரு ஜெயபிரகாஷ், திரு முருகன் செல்வமுத்து, திரு சுப்புராஜ், திரு கருக்கலியன் உள்ளிட்டவர்கள் வருகின்ற நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாளை அக்டோபர் முப்பத்தொன்று வெள்ளிக்கிழமை குவைத்தில் முதல் முறையாக குவைத் செந்தமிழ் பாசறை அமைப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. அதை முன்னிட்டு தமிழ்நாடு நாள் அழைப்பிதழை குவைத்தில் உள்ள தமிழ் அமைப்புகளிடம், தமிழர் குடும்பங்களிடமும் தமிழர்களிடமும் கொடுத்து விழாவிற்கு அழைப்பு விடுவித்தனர். மேலும் குவைத் செந்தமிழர் பாசறை அமைப்பில் புதிதாக இணைந்த உறவுகளுக்கு உறுப்பினர் அட்டை வழங்குதல், புதிய உறுப்பினர்கள் இணைப்பது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற ஆலோசனையுடன் மாலை ஏழு ஏழு மணி வரை உறவுகள் சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. மேலும் குவைத் செந்தமிழர் பாசறை தமிழ் மீட்சி கூடுதல் நிர்வாகியான பட்டுக்கோட்டை திரு சத்யன் அவர்கள் தாயக பயணம் மேற்கொண்டார். அவரை விமான நிலையம் சென்று வழியனுப்பி வைத்ததுடன் வெள்ளிக்கிழமை கலைப்பணியை நிறைவு செய்தார்கள். செந்தமிழர் பாசறை குவைத் நிர்வாகிகள் நன்றி, வணக்கம்.